அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் கிரிவலத்தை எங்கிருந்து தொடங்க வேணும், கிரிவலம் போகும்போது என்னென்ன அஷ்டலிங்கங்களை வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ராஜகோபுரம் எதிரில் நின்று ராஜகோபுரம் மற்றும் உள்கோபுரத்தை தரிசனம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு தேரடி பாதையில் இடதுபுறம் இருக்கக்கூடிய முனீஸ்வரரை வணங்கிய பிறகு மலைவள பாதையை தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கணுங்க. கிரிவல பாதையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கோவில்கள் அமைந்திருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. பல மகான்கள் மற்றும் சித்தர்களின் ஜீவ சமாதியும் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் கிரிவலம் போகும்போது பக்தர்கள் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் ஆகிய அஷ்டலிங்கங்களை மட்டுமே தரிசனம் செய்தபடி கிரிவலம் வந்தாலே முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஆதி அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகுங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இந்திரன் சாப விமோசனம் பெற்ற ஸ்தலமாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய இறைவன் அம்பாள் அபித குஜலாம்பாள் சமேதரராக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராங்கன்னு சொல்லலாங்க. அதே போல் கிரிவலம் செல்வோரில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மலை வழியில் இருக்கக்கூடிய கடைசி லிங்கமான ஈசானிய லிங்கத்தை தரிசனம் செய்யாமல் வேற வழியில் சென்று விடுறாங்க. அது மிகவும் தவறான செயலாங்க. நம்ம கிரிவலம் போகும்போது ஈசானிய லிங்கத்தை தரிசனம் செய்தாலே முழு பலனும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் அஷ்ட லிங்கங்களை திருவண்ணாமலையில் கிரிவலம் போகும்போது முழுமையாக வணங்கிவிட்டு செல்ல வேணுங்க. அப்போ தாங்க நம்ம கிரிவலம் போவதோட முழு பலனும் கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. கிரிவலம் வருவதால் உடல் சுறுசுறுப்பு மற்றும் பலம் பெறணும்னு சொல்லலாங்க. ரத்த ஓட்டம் சீராகுங்க. மலையை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு மூலிகை செடிகளுடைய வாசத்தை நம்ம சுவாசிப்பதால் உடல் நோய்கள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சில மணி நேரம் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இறை சிந்தனையோடு மட்டும் நம்ம நடப்பதால் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து சஞ்சலங்களுமே தீர்ந்து மன அமைதி கிடைக்குங்க. திருவண்ணாமலை தலம் பார்த்திங்கன்னா நடுநாட்டு தலங்களில் முதன்மையான ஸ்தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னி தலமாகவும் இருக்குதுங்க.
அதே போல நால்வராலும் பாடப்பட்ட ஸ்தலம் என்ற பெருமை கொண்டது இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகுங்க. எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி தரக்கூடிய தலமாகவும் திருவண்ணாமலையை சொல்லலாங்க. இந்த ஸ்தலத்துல தாங்க திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஸ்தலத்துல பார்த்தோம்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று சிறப்புகளை கொண்டதாகவும் விளங்குதுங்க. பிரம்மர் திருமாலின் ஆணவம் அளித்த ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலத்தை சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் சொல்லப்படுதுங்க. கார்த்திகை தீபத்தின் மூல ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குதுங்க. ஆதார ஸ்தலங்களுக்கு இது மணிப்பூரக ஸ்தலமாகவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலம் மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபமானது உலக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா நகரத்தின் மையத்தில் மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயமானது இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிந்திருக்குதுன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குதுங்க. கோபுரங்கள் மலிந்த ஆலயமாகவும் காட்சி அளிக்குதுங்க. இந்த ஆலயத்தில் உள்ள ஆறு பிரகாரங்கள் காணப்படுதுங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாளலிங்கம், அதாவது பாலரமணர் தவம் செய்த இடம் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பாகவும் சொல்ல சொல்லலாங்க. அதே போல் இந்த ஆலயத்திற்குள்ள சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரண்டு பெரிய குளங்கள் இருக்குதுங்க. கொடிக்கம்பம் பக்கத்தில் செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வர்றாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்தில் பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்தில் பார்த்தோம்னா காலபைரவருடைய சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இளையனார் என்ற பெயரில் மூன்று இடத்துல வணங்கப்படுறாருங்க. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்த தாண்டன், அதற்கு முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தராருன்னு சொல்லலாங்க. அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து தன்னுடைய உயிரை விட முயற்சி செய்த போது தடுத்து கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தார் கோபுர திளையனாருன்னு சொல்லலாங்க. கோபுரத்தின் அருகே பிச்சை இளையனார் சன்னதியும் இருக்குதுங்க. கிளி கோபுரம் அருகே அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. காமதவனம் நடக்கக்கூடிய சிவாலயங்களும் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாங்க. ஆடிப்பூரம் நாளன்னைக்கு மாலை நேரத்தில் ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சன்னதிக்கு முன்பு தீமிதி விழாவானது நடைபெறக்கூடிய ஆலயங்களில் இதுவும் ஒன்றாகுங்க. இந்த ஆலயத்தில் தனிச்சிறப்புக்குரிய விஷயமாக சொல்லப்படுவது திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியாக உற்சவ மூர்த்திகள் வெளிவருவது இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க நடக்குதுன்னு சொல்லலாங்க. அருணகிரிக்கு விழா எடுக்கக்கூடிய ஆலயமும் இதுன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க.
இங்கே இருக்கக்கூடிய கோவிலில் அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராருன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் சிவன் பார்வதியாக இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில் என்ற பெருமையை கொண்டதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன் பக்தரான பல்லால இந்த கோவிலுக்காக பல கட்டிடங்களை கட்டி கொடுத்துருக்கிறாருங்க. இந்த பல்லாள மன்னன் செய்த உதவிக்காக சிவனடியார் பாராட்டும் விதத்தில் பல்லாள மன்னன் இறைவனடி சேர்ந்த பிறகு சிவபெருமானே வந்து இந்த மன்னருக்கு வாரிசு இல்லாததால் அவரே வந்து இறுதி சடங்கு செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்தின் உருவமாகவும் மற்றொரு வரலாறுகள் சொல்லுதுங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய கிழக்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரமானது இரநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதுன்னு சொல்லலாங்க. வீரவல்லாள கோபுரம் அதாவது கிளி கோபுரம் எண்பத்தோரு அடி உயரம் கொண்டதாகுங்க. தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் உடையதுன்னு சொல்லலாங்க. தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரமும் மேற்கு பேய் கோபுரம் நூற்றி அறுபது அடி உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரமும் வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் நூற்றி எழுபத்தி ஓரு அடி உயரம் கொண்டதாக இருக்குதுங்க. வடக்கு கட்டை கோபுரம் ஐ நாற்பத்தி அஞ்சு அடி உயரம் கொண்டதாகுங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தோம்னா சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தராருங்க. இதை காந்த மலை என்றும் சொல்லலாங்க. இதற்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இழுப்பதே இந்த பெயர் வருவதற்கு காரணமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மலையானது கிருத யுகத்துல அக்னி மலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாரபார யுகத்துல தாமிர மலையாகவும், இந்த கலியுகத்துல கல் மலையாகவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. மலையினுடைய உயரம்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி கொண்டதாகுங்க. அதாவது எட்நூறு மீட்டர் கொண்டதுன்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையின் தூரம் பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் ஆகுங்க. இந்த பாதையில் இருபது ஆசிரமங்களும் முந்நூற்றி அறுபது தீர்த்தங்களும் இருக்குதுங்க. பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் காணப்படுதுன்னு சொல்லலாங்க. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் அமைந்திருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலும் ஒவ்வொரு வகையாக தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை காண முடியும்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா பல மன்னர்களால் சிறந்த முறையில் பல்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்டதாகுங்க. இந்த கோவிலோட கட்டமைப்பானது உலக அளவில் போற்றக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருமஞ்சன கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், பேய் கோபுரம் மற்றும் ராஜகோபுரம் அமைந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இதில் ராஜகோபுரம் இரநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதாகுங்க மற்றும் பதினோரு அடுக்குகளை கொண்ட பிரம்மாண்டமான படைப்பாகவும் சொல்லப்படுதுங்க.
விஜயநகர் மன்னர் கிருஷ்ண தேவராயர் உதவியோடு கட்டப்பட்ட இந்த கோபுரமானது தென்னிந்தியாவில் இரண்டாவது உயரமான கோபுரமாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது பிரகாரத்தில் உள்ள ஆயிரங்கால் உள்ள மண்டபம், அது மட்டும் அது சேர்ந்த சிவகங்கா தெப்பக்குளம் இவை யாவுமே மன்னர் கிருஷ்ணதேவராயர் புகழ் பாடுன்னு சொல்லலாங்க. இதை குறிப்பாக சொல்ல வேணும்னா இங்கே இருக்கக்கூடிய ஆயிரங்காலில் உள்ள மண்டபம் பார்த்திங்கன்னா சிறந்த கைவினை கலைஞர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த மண்டபம் திருவாதிரை நட்சத்திரம் தோன்றக்கூடிய நாளன்று திருமஞ்சனம் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க இந்த மண்டபத்தில் கூடுவாங்கன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.